பச்சை மிளகாய் போடா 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 போடா.
இந்த வெங்காயம் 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 சீக்கிரம் ஆஃப் பண்ணிட்டேன்.
சிம் பண்ணு சிம் பண்ணு.
அப்படியே ஒரு நாள் ஆட்டம் இது அவ்வளோதான்.
வெங்காயம் நடுவில் எடுத்து
நிற்கிறாங்க.
அது எடுத்து தூரம் வை முதல்ல. நடுவில் வைடி. நான் சொல்றது கேளு. மொத்த
சரிடா.
டென்ஷன் பத்தாத. இதுல அழகா வீடியோ வரும். உனக்கு பயங்கரமா சொல்லுவாங்க மாட்டோம். ஆடியன்ஸ் நிறைய பேர் வருவாங்க உனக்கு.
ஏய் செருப்பு
செருப்பு தான் வரும் ஆடவருக்கு. அப்படியே எடு, கையில் எடு அதை. இது நான் சொல்லும் போது செய், சொல்லும் போது செய். ஆ கையில் எடு. ஆ உள்ள கீழே போடு. ஆ ஏய் அதெல்லாம் உன்னை எவனோ எடுக்க சொல்லி எடுத்து அப்படியே போடு. அப்புறம் எடுத்து கேமரா முடியும் போது எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஃபர்ஸ்ட் இந்த எடு. நான் சொல்ல நான் உன்னை
செருப்பு பொறுப்பு
ஒரு டைம் பண்ணு. ஆ இந்த கை தட்டுறால மை தட்டுறாலாம் வச்சுக்காத. அத்து தினமும் வேலை பாரு. நகை ஏய் எத்து அது எத்து வை.
வயிறுலாம் சொல்லக்கூடாது. கேமரா
அது தக்காளி கட் பண்ணு. டக்கு டக்குன்னு.
தக்காளி கிடையாது, தக்காளி அரைக்கணும்.
ஏன்
ஆமாம், தக்காளி அரைச்சி தான் போடுவோம்.
இது மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கிற பக்கத்துல.
கட் பண்ணி
ஏய் முதல்ல கட் பண்ற, அப்புறம் போடுவ. ஏய் முதல்ல தயவு செஞ்சு ஏய் அந்த தக்காளி எடுத்து அது போடு, மிக்சியில் போடா. நான் சொல்லும் போது ரெடியான்னு சொல்லிட்டு நீ கேட்கணும்.
நீ ஆன் பண்ணி நீ ஆன் பண்ணி தானே இருக்கிற.
பாட்டுன்னு சொல்லிட்டு நான் என்ன தெரியும்? ஆன் பண்ணி அவனை மாதிரிலாம் நினைக்காத என்ன. நீ ரெடின்னு சொன்னா ரெடி, அடுத்த வேலை நம்ம பாரு.
ரெடி ரெடி.
நான் சொல்லி நான் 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 சொல்லும் போது நீ ஏய் ஒரு பொறுமையா அரடி எத்து இதை போட்டு ஒன்று அரடி. ஒரு வீடியோ கிளிப்பு சரியா வரலடி. ஏன்டி இப்ப எனக்கு வெறுப்பு ஏற்றி கிடக்குற நீ? சொல்றது சரினா திருப்பி திருப்பி பண்ணதே பண்ணி கிடக்குறா.
ஒன்று ஒன்றா எடுக்கணுமா?
ஒரு ஒரு கட்டு எப்படி வரும் உனக்கு அழகா? நீ பண்ணது எப்படி அழகா வரும்? வீடியோ பார்த்தியா இல்லையா? நீ ஃபோன் வச்சுட்டு பார்த்தியா இல்லையா வீடியோவை? ஆ பின்ன அந்த மாதிரி தான் எடுக்கணும்.
பார்த்தேன். ஓ, அந்த மாதிரி எடுக்கிறியா? சொல்லிட்டு எடுக்கணும்.
ம்
சர்ஜில் பார்த்துங்க.
ம் சரியா ஒரு அத்து அத்து கால் கட் பண்ணு. இரு.
இருன்ட்டு நான் இருன்னா அத்தா நான் பண்ணுனா பண்ணுன்ட்டு ஏன் நீ மற்ற தக்காளி கட் பண்ணி வேஸ்ட் பண்ணுங்கிறீங்க?
வேஸ்ட்டு மட்டும்.
ஏய் நீ ஒரு வீடியோ இருக்குன்னா ஒழுங்கா பண்றீங்க, நீ சொல்றது கேட்குறீங்க. நான் பண்றேங்க பெருந்தன்மை என்கிட்ட வந்து சொன்னேன். அஞ்சு தக்காளி கட் பண்ணிட்டேன் நீ.
லாஸ்ட் லாஸ்ட் வீடியோ இது.
நான் சொன்னாதானே நீ பண்ணணும். அது மாதிரி புரிஞ்சுக்க, வெயிட் பண்ணு, பத்து நாள் கூட வெயிட் பண்ணு அந்த இடத்துல நீ.
அப்போ வந்து சாப்பிடலாம். பத்து நாள் வெயிட் பண்ணணுமா? உன்னை வச்சுக்கினே பத்து நிமிஷம் வெயிட்.
டேய் தட்டாதீங்க உங்க அம்மா. அதுக்கப்புறம் நான் வீடியோ யார் என்ன சொன்னாங்க அது சொன்ன மாதிரி செஞ்சாதான் நீ உங்க அழகா வரும் அந்த வீடியோ. இது ஏன் இப்படி வந்து நீ தான் அந்த வீடியோ ரெண்டாவது பார்ப்ப. டைம் எடுக்கும் ஒரு வீடியோ, ஒரு நாள் கூட டைம் எடுக்கும். ஆனால் வெயிட் பண்ணி தான் பண்ணணும். ரிசல்ட் வர்றதுக்கு வெயிட் பண்ணி தான் பண்ணணும். முதல்ல தயவு செஞ்சு இப்போ வீடியோ சீரியஸாக பண்ணு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வரது கஷ்டம் வந்துட்டு நான் சின்சியராக பண்ணணும், அந்த வேலையை செய்யக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான், கத்தி வச்சுட்டு போயிடணும். அதை கட் பண்ணி அதுக்கு போட்டு அதுக்கப்புறம் நான் இப்படி வச்சு பண்ணி அதே மாதிரி பண்ணணும்.
எப்படி?
அதை கட் பண்ணி அது போடு, அது போட போகிறேன் கட் பண்ணி.
ம்
ஆ போடு.
டுமால் டுமால்.
இது ஏய் அப்படியே வெய் நீட்டா. ஏய் நான் சொன்னா அடுத்தது வேலை செய்டி. கொட்டுன்னா அதுக்கப்புறம் கொட்டு, செய்யினா செய், அதுக்கப்புறம் எதுவும் பண்ணாத.
ஏ பூச்சி நான் கட் பண்ணேன். என்னது?
பண்ணு. ம் ஓகே வரேன். அதை எடிட் பண்ணும்போது பாரு எப்படி வரும்னு என் வீடியோ.
அப்புறம் கால் எட்டு வலிக்குது.
இப்போ தட்டாதன்னு நான் சொன்னேன். நான் மிக்ஸி ஜார் எடுத்து போடு,
இப்படி போடணுமா?
உன் பின்னாடி வச்சு போடு.
இப்படி போடணுமா?
இரு போடு போடு. ஒரு நிமிஷம்.
சஞ்சனா
எத்தவங்களுக்கு கேஸ் கஷ்டமாக சேர்த்து ஒரு கஷ்டமாக சஞ்சனா, நீ சிரிப்புமே.
என்னவா?
எடுக்கிறவங்களுக்கு கஷ்டமா, பண்றவங்களுக்கு கஷ்டம்.
ம்
ஃபஸ்ட்டு வந்து போடு, ஃபஸ்ட்டு வந்து போடு, சரியா வரல.
சொல்லு சஞ்சனா. பண்ணுறவங்களுக்கு தானே கஷ்டம். ஆ பாரு, ஆமான்ட்டப்ப.
இது சொல்லும்போது போடு, போடு. ஆ பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு.
அர்ச்சனை வந்துட்டா. இப்படி இப்படி போடுறது. இது க்ளோஸ் பண்ணால் அர்ஜுனோ, ஓப்பன் பண்ணால் காட்டணும். அடே ஜெகன், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. க்ளோஸ் பண்ணா.
மறுபடியும் எடு.
ஈ முருகா முருகா, தப்பி தவறு ஏற்கனவே பட்டேன், திரும்பி பட போகிறேன் உன்கிட்ட.
நீ சொல்லும்போது போடு,
இதா
போடு.
எப்படி
கையெடு. ஃபஸ்ட்டு வந்து எடு, ஃபஸ்ட்டு வந்து எடு.
என்ன தக்காளி குறைஞ்சிட்டு போல.
இரு
தக்காளி கையில் அரைச்சிடலாம். ஒன் டூ, ஓகேவா?
இரு. ஏய் அதே பொசிஷனில் போடு.
ஆ இது எப்படியா?
கீழே இரு. போடு.
ஓகேவா?
ஆ ஓகே.
ஓகே ஓகே. மிக்சி இல்லை.
ஏய் இங்கே எடுத்துன்னு வா.
சொல்லுவோம்.
ஆ
அப்படி பார்த்துட்டு இஞ்சி பூண்டு வேணுமே. இஞ்சி நான் காலி பண்ணிட்டேனே.
ஏய் நீ பரவாயில்ல வாடியா, அந்த தக்காளி எடுத்து மட்டும் ஒரு சீன் வேணும் எடுறி. என்ன நீ பண்ணுற? ம்.
உனக்கு.
திருப்பு.
இரு, பறக்காதடியே, அவனை மாதிரி முந்திக்காத. இந்த நீ அதை எடுத்து எடுத்து சரியா போச்சு.
வாய் போ.
ஏய் மொத்தம் கேமரா அசிங்கமாக கேட்பேன். அங்கெல்லாம் பண்ணக்கூடாது வீடியோலாம்.
என்ன பண்ண இப்போ?
எதுக்கு என் கத்தி எடுத்து கையில்?
இப்படி பண்ண சத்தியமா அப்படிதான்.
தெரியும் ஆள்தான். எதுக்கு மறுபடியும் அந்த ஷார்ட் எடு. எடு. ம்.
இது எனக்கு
வாங்கி வாங்கி வாங்கிக்கிற.
கீ கால் கீஞ்சிரும். நான் இப்போ என்ன ட்ரெஸ் வாங்கினேன்?
ஆ, நீ என்ன வாங்கிட்டு வீட்டுக்கு போ, வாங்கி போட்டு சொல்லு. ஒரு பொருள் நான் வாங்கி வச்சுக்கிறேன் சம்பாதித்தேன்னு சொல்லு. ஒன்று காட்டு பார்க்கலாம்.
மொத்த சாமானுமே என் பொருள், அது தெரிஞ்சுக்கோ முதல்ல.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, அப்பா
நீ தான் கீச்சிட்ட.
கீஷ்ட எதுக்கு பார்த்துக்கிற? எத்தனை நான் அடுத்து என்னடி பண்ணா?
ஆஃபீஸ் இது ஸ்டைலாக இருக்கிறேன்.
இந்த ஸ்டைலுக்கு எல்லாம் வேணாம்.
நீ சொன்ன செய்யணும்.
சரியான
இப்படி பண்ண எப்படி இருக்கான்? எப்படி இத வாசனை
அவை அப்புறம் என்ன பண்ணணும்?
எண்ணெய் ஊற்றணும். இது எடுக்காது, எண்ணெய் மட்டும் எடு.
அரே ஆ.
நம்ம அவுத்துட்டு எவனா அவுப்பான், திருப்பி வாங்கிப்பியா? அவன் தான் அவுப்பான்.
புரியுது.
இல்லை உங்கள் அம்மா ஆயிரம் ரூபாய் கீழே போட்டு போக சொல்ல, பின்னாடி இருந்து யாரும் கொடுக்குறாங்களா பார்க்கலாம்.
தரமாட்டாங்க.
ஆ
யார் இது பிச்சு வித்தது?
போடு. இது சொல்லக்கூடாது, காட்டிட்டு போடு. இரு இரு
தெய்வமே.
இரு இரு போடு. இரு இரு.
ஐயோ அத்தை.
கிட்ட கிட்ட காட்டு, கிட்ட காட்டு. இரு ஒரு நிமிஷம்
ஏய் எரியுது அனல.
இருடி. ஆ நான் வந்து புரிஞ்சுக்கோ.
ஏ தீ டக்குன்னு புடி, நீ எடு.
பச்சை மிளகாய் போடா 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 போடா.
இந்த வெங்காயம் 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 சீக்கிரம்.
சிம் பண்ணு, சிம் பண்ணு.
ஆ பண்ணிட்டேன்.
ஆ விடு. இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, என்ன ஒரு பாரு, ஒருத்தனை பாரு, நீ மயிர் மாதிரி பேசிக்காத.
அது கொதி.
இங்கே பாரு, வெங்காயம் கொட்டிட்டு நான் டக்குன்னு வெளியே எடுக்கணும். கொட்டிட்டு மெதுவாக கொட்டிட்டு டக்குன்னு வெளியே எடுக்கணும். அப்போ தான் வெங்காயம் வந்து இதில் ஃபோக்கஸ் ஆகும். என்ன பண்ணுறேன்னு ஓகேவா?
ஆ எரியுதுடி.
ம் இரு இரு. ஆ காட்டு. ஆ கொட்டு. கேஸ் சிம்லேயே வைக்க தண்ணியை దాన్ని కలపెట్టి నేర్చినా అలా ఇప్పుడు దోశ దాన్ని.
இதுல இல்ல.
இரு இரு. என்ன பண்ண போறப்பா?
பச்சை மிளகா போட்டா
ஆ காய்ச்சி போடு.
இது
ம் இரு.
ஏன் அனல் என்னால் முடியல. இந்த கையில்
ஆ சரி. ம் ம் இரு. ம் ஆனே பண்ணலடி.
சரி கருவேப்பிலை.
இரு. ஏய் ஆனே பண்ணலடி, ஏன்டி இப்படி பண்ற?
அதான் இன்னொரு கருவேப்பிலை எடுத்துன்னு வரேன் லைட்டாக.
ம் அது ஒரு ஓரமாக தள்ளி விட்டுரு இல்லைண்ணா. மூடி இந்த கலப்பில்.
ஆ அப்படி.
ம் இரு. நீ காட்டு. ஏ சரியாக தெரிய மாட்டேங்குது. ஆ ம் லெஃப்டில் போகிற மாதிரி இரு, ஆ ஊற்ற போறியா?
ம் ம்.
ம் ம்.